காலத்துல ஒரு ஊர்ல சிவதத்தன்னு ஒரு பணக்காரர் இருந்தாரு. அவருக்கு ரெண்டு மகன்கள். பெரியவனோட பேரு ராமு, சின்னவனோட பேரு நந்து. ரெண்டு பேரும் ரொம்ப ஒற்றுமையா இருந்தாங்க. ராமு வயல் வேலைகளை பாத்துட்டு இருந்தாரு. நந்து வியாபார விஷயங்களை கவனிச்சிட்டு இருந்தாரு.
டேய் நந்து, என்னால இன்னைக்கு வயலுக்கு போக முடியாது. நீ போய் வேலை செய்யறவங்க கிட்ட கொஞ்சம் நின்னா போதும். நாம இல்லன்னு தெரிஞ்சா அவங்க வேலை செய்யாம உட்காந்துப்பாங்க.
சரிண்ணே, நான் போறேன். வேலை இருக்கு. நீங்க ஏதாவது பட்டணத்துக்கு போறீங்களா என்ன?
இல்ல, பக்கத்தூர்ல சந்தை நடக்குது இல்லையா, அங்க நல்ல மாடு கிடைக்குமான்னு பாக்கறதுக்காக போறேன். இப்ப இருக்கிற மாடு 10 ஏக்கர் விவசாயத்துக்கு வேலை செய்யறதுக்கு பத்த மாட்டேங்குது.
சரி போயிட்டு வாங்கண்ணே, நான் பாத்துக்கறேன். ஒரு நிமிஷம் அண்ணே, அப்பா ஏதோ மருந்து வாங்கிட்டு வரணும்னு சொன்னாரு. ஒரு தடவை அப்பாவை பாத்துட்டு போங்க.
அதுக்கப்புறம் ராமு அப்பா கிட்ட வராரு.
அப்பா, நான் புது மாடு வாங்கறதுக்காக சந்தைக்கு போறேன். உங்களுக்கு ஏதோ மருந்து வாங்கணும்னு சொன்னீங்களாமே, என்ன மருந்து?
என்னால நடக்க முடியலடா, காலெல்லாம் இழுத்து பிடிக்குது. போன தடவை டாக்டர் எழுதி கொடுத்த மருந்தெல்லாம் காலி ஆயிடுச்சு. நான் மருந்து வைக்கிற இடத்துல டாக்டர் எழுதி கொடுத்த சீட்டு இருக்கு, அதை எடுத்துட்டு போ.
சரிங்கப்பா, அந்த சீட்டை எடுத்துக்கிறேன்.
ஐயா வணக்கம் சிவராமன் ஐயா, உங்க உடல் நலம் எப்படி இருக்கு? எல்லாம் சௌக்கியமா? என்ன உடல் நலமோ போங்க, இதோ நீங்களே பாக்குறீங்கல்ல, இந்த கால் வலியால நடக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கு. சரி, நீங்க என்ன விஷயமா வந்திருக்கீங்க? ஐயா, நம்ம ஊர்ல ஒவ்வொரு வருஷம் போலவே இந்த வருஷமும் திருவிழா நடத்த போறோம். அதுக்கு உங்க சார்பா இத நீங்க வேற தனியா சொல்லணுமா? எப்பவும் போலவே என்னோட பங்க நான் கொடுத்துடுறேன். சாயந்தரம் என் மகன் கிட்ட கொடுத்து அனுப்புறேன். இந்த தடவை திருவிழாவோட கடைசி நாள் சாப்பாட்டு செலவெல்லாம் நானே ஏத்துக்கிறேன். சரியா?
உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா என்ன? ஏதோ எங்க சார்பா உங்களுக்கு நினைவுபடுத்திட்டு போலான்னு வந்தோம். உங்க உடல்நிலை சீக்கிரமா குணமாகணும்னு வேண்டிக்கிறேன். சாயந்தரம் கலந்து எல்லாரும் கோவில்ல பேசிக்க போறோம். முடிஞ்சா ஐயாவும் வந்து கலந்துக்குவாருன்னு எதிர்பார்க்கறோம்.
உங்களை போன்ற பெரியவங்க இருக்கும்போது நான் வந்து என்ன பண்ண போறேன் சொல்லுங்க? அதுவும் இல்லாம இப்ப என்னால நடக்க முடியல.
அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம்,
ஏண்டா ராமு, அந்த நந்து எங்க போயிருக்கான்? காலையில இருந்து ஆளையே காணோம்.
நான் தான் சந்தைக்கு போறேன்ல, அதனாலதான் அவனை வயலுக்கு அனுப்பியிருக்கேன்ப்பா. ஏதாவது வேலை இருந்தா என்கிட்ட சொல்லுங்க.
அது ஒண்ணும் இல்லடா, சாயங்காலம் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தடவை என்கிட்ட வாங்க. நம்ம கோவில் திருவிழாவை பத்தி பேசணும்.
அதுக்கப்புறம் ராமு கிளம்பி சந்தைக்கு போறாரு. அங்க மாடு விக்கிற ஒரு வியாபாரி கிட்ட போறாரு.
என்ன ராமு தம்பி, என்ன என்கிட்ட வந்திருக்கீங்க? நீங்க ஏதாவது புது மாடுகள் வாங்க போறீங்களா என்ன?
ஆமாங்க, நீங்க போன தடவை கொடுத்த மாதிரியே இந்த தடவையும் ஒரு நல்ல ஜோடி மாடுங்களா காட்டுங்களேன்.
ஆ, இதோ இந்த மாடுகளை பாருங்க. போன தடவை நான் கொடுத்ததை விட இது ரொம்ப தெம்பான ஜோடி. இதுங்களோட வயசோ ரொம்ப கம்மி தான். இது ரொம்ப ஆரோக்கியமான மாடுகள்.
அப்படின்னா இதையே எடுத்துட்டு போக சொல்றீங்களா? சரி, இதோட விலை என்னன்னு சொல்லுங்க.
இந்த ரெண்டு மாடுகளுக்கும் சேர்த்து 500 ரூபாய் கொடுங்க தம்பி.
விலை ரொம்ப அதிகமா இருக்கே.
ஏதாவது கொஞ்சம் குறைச்சுக்கிறீங்களா?
இத பாருங்க ராமு தம்பி, இது அதிகமான சுமைகளை சுமக்கும். இது உங்களுக்கு விவசாயத்துக்கு மட்டும் இல்ல, நீங்க பட்டணத்துக்கு ஏதாவது எடுத்துட்டு போறதா இருந்தாலும் நெல் எடுத்துட்டு போறதா இருந்தாலும் ரொம்ப சுலபமா தூக்கிட்டு போயிடும். அது இல்லாம வயசும் கம்மி. நான் சொன்ன விலை சரியான விலை தம்பி. அதை விட குறைச்சலா கொடுக்கணும்னா ரொம்ப கஷ்டம் தம்பி.
சரி, நீங்க இவ்வளவு தூரம் சொல்றதுனால நான் 500 ரூபாயே கொடுத்து வாங்கிட்டு போறேன். இந்தாங்க, பணத்தை வாங்கிக்கோங்க.
ராமு அந்த புது மாடுகளை வாங்கிட்டு தன்னோட வயல் வழியா ஓட்டிட்டு வராரு.
நந்து, இதோடா, இதுதான் புது மாடுங்க. 500 ரூபா கொடுத்து வாங்கினேன். கணக்கு எழுதி வச்சுக்கோ. சரிவா போலாம். அப்பா நம்ம ரெண்டு பேரையும் சாயங்காலம் வீட்டுக்கு வர சொன்னாருடா.
வயல் வேலை இன்னும் முடியலையே அண்ணே. இத முடிச்சிட்டு நான் சாயங்காலமா வீட்டுக்கு வந்துடுறேன். அது சரி, அப்பாவுக்கு மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்களா?
ஐயோ, அதை மறந்துட்டனே. இப்ப என்னடா பண்றது? மறுபடியும் அவ்வளவு தூரம் போயிட்டு வரணுமா என்ன?
என்னண்ணே இப்படி மறந்துட்டீங்க? ஏற்கனவே நடக்க முடியலங்கிறாரு. சரி, அந்த சீட்டை இப்படி கொடுங்க, நான் போய் அந்த மருந்தை வாங்கிட்டு வந்துடுறேன். சாயந்தரத்துக்குள்ள வந்துடுறேன்.
சரி, இந்த சீட்டை எடுத்துக்கிட்டு போ. நீ வர்ற வரைக்கும் நான் இங்க வயல் கட்டியே இருக்கேன்.
எதுக்குண்ணே? நீ வீட்டுக்கு போ, நான் வீட்டுக்கே வந்துடுறேன்.
வேண்டாம் வேண்டாம், நீ இங்கேயே வந்துரு. ரெண்டு பேரும் சேர்ந்தே போலாம்.
அதுக்கப்புறம் நந்து மருந்த வாங்கிட்டு சாயந்தரத்துக்குள்ள வயலுக்கு வந்து சேர்றாரு.
மருந்தெல்லாம் வாங்கிட்டியா? அதை கொடு. அதை எடுத்துக்கிட்டு போய் நான் அப்பா கிட்ட கொடுத்துறேன். நான் மருந்து வாங்காம வந்துட்டேன்னு அப்பாவுக்கு தெரிஞ்சா அவ்வளோ ஞாபகம் மருதி என்னடான்னு அப்பா என்ன திட்டுவாரு.
நீங்க சரியான ஆளுண்ணே. யாரு கொடுத்தா என்ன, மருந்து முக்கியம். சரி இந்தா, நீயே இந்த மருந்த அப்பா கிட்ட கொடு.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் நேரா அவங்க அப்பாவை பார்க்க போறாங்க.
இந்தாங்கப்பா உங்க மருந்து. அது சரி, எங்ககிட்ட என்னமோ பேசணும்னு சொன்னீங்க, என்ன விஷயம்ப்பா?
அது ஒண்ணும் இல்ல, நம்ம ஊர்ல ஒவ்வொரு வருஷமும் திருவிழா நடக்குதுல்ல, அது நம்ம கோவில்ல நடக்கிற பெரிய விசேஷம். அதுக்காக ஒவ்வொரு வருஷமும் நம்ம குடும்பத்து சார்பா பெரிய அளவுல நன்கொடை கொடுத்துட்டு வரேன். இனிமேல் இந்த வருஷத்துல இருந்து அந்த பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைக்கலான்னு கூப்பிட்டேன்.
இத தனிப்பட்ட முறையில சொல்லணுமாப்பா? நீங்க எப்பவும் கொடுக்கறது போல இந்த வருஷமும் கொடுக்கலாம். எவ்வளவு கொடுக்கணும்னு சொல்லுங்க.
நாம ஒவ்வொரு வருஷமும் 5000 ரூபாவை நன்கொடையா கொடுக்கறோம். இந்த வருஷத்துல இருந்து திருவிழாவோட கடைசி நாள்ல சாப்பாட்டு செலவை நாமளே ஏத்துக்கிறதா சொல்லியிருக்கேன். அதுக்காக 10 மூட்டை அரிசி, அதோட சேர்த்து ஒரு 1000 ரூபாய் அதிகமா கொடுக்க வேண்டியிருக்கும்.
சரிங்கப்பா, உங்க பேச்ச எப்ப மீறி இருக்கோம்? அந்த அரிசியை நானே கூட இருந்து ஏத்தி விடுறேன்.
இதுக்கப்புறம் நான் இருந்தாலும் இல்லாட்டியும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா விஷயத்திலயும் ஒற்றுமையா இருப்பேன்னு எனக்கு வாக்கு கொடுங்க.
கண்டிப்பாப்பா, நீங்க இந்த விஷயத்துல எந்தவித கவலையும் பட தேவையில்லை.
நானும் உங்களுக்கு வாக்கு கொடுக்கறேன்ப்பா. உங்களுக்கு எந்த கெட்ட பேரும் வராம நாங்க பாத்துக்கிறோம்.
இப்படியே சில நாட்கள் கடந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பாவுடைய உடல் நலம் இன்னும் மோசமாயிடுது.
ஐயோ அப்பா, உங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. இருங்க, வண்டி எடுத்துட்டு வரேன். பட்டணத்துல டாக்டர் போய் பார்க்கலாம்.
எனக்கு அவ்வளவு தூரம் வர தெம்பு இல்லடா.
ஒரு தடவை தம்பி எங்க இருக்கான்னு கூட்டிட்டு வா. உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு.
தம்பி கடைக்கிட்ட இருக்கான்ப்பா, நான் உடனே போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
ராமு வேகமா நந்து கிட்ட போய் அப்பாவோட உடல் நலத்தை பத்தி சொல்றாரு.
அவரை ஏன் தனியா விட்டுட்டு வந்த? அப்பா வர முடியலனா டாக்டரையே அப்பா கிட்ட கூட்டிட்டு வரலாம். நீ போய் அப்பா கிட்ட இரு, நான் போய் டாக்டரை கூட்டிட்டு வரேன்.
நந்து டாக்டரை கூட்டிட்டு வர பட்டணத்துக்கு போறாரு. இங்க ராமு திரும்பி வீட்டுக்கு வராரு.
என்னடா நீ மட்டும் தனியா வந்திருக்க? நந்து எங்க வரலையா?
இல்லப்பா, நந்து பட்டணத்துக்கு போய் டாக்டரை கூட்டிட்டு வர போயிருக்கான். ஒரு மணி நேரத்துல வந்துருவான். நீங்க பதட்டப்படாதீங்க.
உங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து வர சொன்னல. டாக்டரை கூட்டிட்டு வந்தாலும் என் உடல்நிலை குணமாயிடுங்கிற நம்பிக்கை எனக்கு இல்ல.
நீங்க அப்படி சொல்லாதீங்கப்பா. உங்களால பட்டணத்துக்கு போக தெம்பு இல்லைன்னு டாக்டரே எங்க கூட்டிட்டு வர்றதுக்காக போயிருக்கான், வந்துருவான்.
சரி, நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்றேன். பார்க்க போனா நந்து வர்றதுக்குள்ள நான் உயிரோட இருப்பானா இல்லையோன்னே தோணுது. நீயும் தம்பியும் சேர்ந்து நான் சொன்னபடி செஞ்சு பகிர்ந்துக்கங்க.
நீங்க சொல்றபடியே செஞ்சிடறேன்ப்பா. என்னன்னு சொல்லுங்க.
இங்க பாரு ராமு, நம்ம வீட்டோட தெற்கு திசையில ஒரு குழி தோண்டுங்க. அங்க நான் சம்பாரிச்சு சேர்த்து வச்ச ஒரு பெரிய அளவு தங்கத்தை புதைச்சு வச்சிருக்கேன். அத நீங்க ரெண்டு பேரும் சமமா பகிர்ந்துக்கங்க.
சரிங்கப்பா, நான் அதை நாங்க ரெண்டு பேரும் சமமா பகிர்ந்துக்கிறோன்னு உங்களுக்கு நான் வாக்கு கொடுக்கறேன்.
அது உங்களுக்கு ரொம்ப தேவைப்படும் போது மட்டும் எடுத்துக்கோங்க. இல்லனா அந்த புதையல் அங்கேயே இருக்கட்டும். அது உங்களுக்கு என்னைக்காச்சும் தேவைப்படும்.
நீங்க சொன்ன மாதிரி அது எங்களுக்கு தேவைப்படுறப்ப நாங்க அதை எடுத்துக்கிறோம்ப்பா.
ராமு பேசிட்டு இருக்கும் போதே சிவதத்தனோட உயிர் பிரிஞ்சிடுது. அதுக்குள்ள நந்து டாக்டரை கூட்டிட்டு வீட்டுக்குள்ள வராரு. அப்பா இறந்தத பார்த்து ரெண்டு பேரும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இப்படியே 2 நாள் கடந்ததுக்கு அப்புறம்,
இங்க பாரு நந்து, அப்பா இருக்கும்போது நம்ம ரெண்டு பேருக்கு தேவையானது எல்லாத்தையும் அப்பாவே கூட இருந்து கவனிச்சுக்கிட்டு இருந்தாரு. வந்த வருமானத்தை எல்லாம் அப்பா கிட்ட கணக்கு காட்டி நமக்கு தேவைப்படுறத வாங்கிக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப அப்படி முடியாது இல்லையா?
ஏன் முடியாதுண்ணே? நாம எவ்வளவு சம்பாதிக்கிறோம், எவ்வளவு செலவு பண்றோம்னு நம்ம ரெண்டு பேருக்குமே தெரியும்லானே. மீதி இருக்கிற லாபம் நம்ம ரெண்டு பேருக்கு தானே.
நம்மளுதுங்கிறது இனிமே இருக்காதுன்னு சொல்றேன் நந்து. இனிமே அவங்கவுங்க சொத்து அவங்கவுங்களுது, அவங்கவுங்க கணக்கு அவங்கவுங்களுது.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியலண்ணே. அப்படின்னா நாம சொத்தை பகிர்ந்துக்கணும்னு சொல்றீங்களாண்ணே?
ஆமாடா, நமக்கும் கல்யாண வயசு வந்துடுச்சு. நாம சொத்தெல்லாம் பிரிச்சுக்கிட்டா நல்லதுன்னு எனக்கு தோணுது. என்னைக்காவது ஒரு நாள் அது நடந்துதான் ஆகணும். அதனால சொத்தை பகிர்ந்துகிட்டா நல்லதுன்னு தோணுது.
இப்ப சொத்தை பகிர்ந்துக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லண்ணே. இது வரைக்கும் எப்படி சேர்ந்து இருந்தோமோ அதே மாதிரியே எப்பவும் இருந்துருவோண்ணே. ஒரு தடவை சொத்தை பகிர்ந்துகிட்டோம்னா இனிமேல் நாம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க முடியாதுன்னு தோணுது.
நாம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுல எனக்கு எந்த ஆட்சேபனும் இல்ல. ஆனா இப்பவே சொத்தை பிரிச்சுக்கிட்டா நல்லதுன்னு எனக்கு தோணுது.
நீங்க ஏன் இவ்வளவு பிடிவாதமா இருக்கீங்கன்னே எனக்கு தெரியல. இப்போதைக்கு நாம நல்லா தானே இருக்கோம். நாம பிரியற நிலைமை வந்தா அப்ப யோசிச்சுக்கலாம்.
அது வரைக்கும் இந்த விஷயத்தை விட்டுருங்கண்ணே.
இல்லடா, நாம இப்பவே சொத்தை பிரிச்சுக்கணும். ஒருவேளை உனக்கு என் மேல சந்தேகம் இருந்துச்சுன்னா நாம ஊர்ல பெரிய மனுஷங்களை கூப்பிட்டு இந்த சொத்தை பகிர்ந்துக்கலாம், சரியா?
என்னமோண்ணே, நான் என்னதான் சொன்னாலும் நீ கேட்கவே மாட்டேங்கிற. சொத்தை பிரிச்சுதான் ஆகணும்னா சரி, நீங்க சொன்னபடியே செய்யுங்க. ஊரு பெரிய மனுஷங்களெல்லாம் கூப்பிட்டு நம்ம மானத்தை கெடுத்துக்க வேண்டாம். எதுவா இருந்தாலும் நமக்குள்ளேயே இருக்கட்டும்.
சரி, அப்படின்னா நான் சொல்றத கவனமா கேளு. இப்ப நம்ம சொத்துல இருக்கிற 10 ஏக்கர் விளைச்சல் பூமிய நான் எடுத்துக்கிறேன்.